காணொளியின் முக்கியமான நோக்கம் என்னவென்றால் உங்களை இந்த ஐந்தாவது படியில் வர வைப்பதுதான். முதலாவது படி, இரண்டாவது படியில் வாழ்பவர்கள் தங்களது வாழ்க்கையை வீணாக்கிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். முதலாவது படியில் வாழும் மனிதர்களை கட்டாயம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இவர்கள் தங்களுக்கு மட்டும் பிரச்சனைகளை கொடுக்க மாட்டார்கள், மற்ற மனிதர்களுக்கு தொடர்ந்து பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இவர்களுக்கு அந்த சொந்த சிந்தனை என்று ஒன்றும் இருக்காது. மற்றவர்கள் சொல்லுகிறார்கள், சமூகம் சொல்லுகின்றது, அதை கண்மூடித்தனமாக பின்பற்றி கொண்டே இருப்பார்கள். குடும்பஸ்தர்களாக இருக்கலாம், அதாவது மனைவி, கணவன், யாரென்றாலும் சரி, இவர்கள் சந்தேகப்பட்டு கொண்டே இருப்பார்கள். இரண்டாவது படியில் வாழ்பவர்கள் முதலாவது படியில் வாழ்பவர்கள் போலவே இருப்பார்கள், கொஞ்சம் பெட்டரா இருப்பார்கள். அதாவது மற்றவர்கள் பெரிய பிழைகள் எல்லாம் விடுகிறார்கள், நான் ஒரு சின்ன பிழை தானே விடுகின்றேன், இப்படி சொல்லிவிட்டு பிழைகளை தொடர்ந்து விட்டு கொண்டே இருப்பார்கள். தாங்கள் விட்ட பிழைகளை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள், பிடிவாதம் பிடித்துக் கொண்டே இருப்பார்கள். இவர்களை பார்த்தீர்கள் என்றால் தன்னை தானே புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். தன்னை கொண்டு வந்து நடுவில் வைக்க வேண்டும், அவர்களை மற்றவர்கள் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புவார்கள். ஒரு விதத்தில் இவர்கள் முகமூடி போட்டு, அதாவது பொய்யான மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். மூன்றாவது படியில் வாழும் மனிதர்கள் தங்களது அறிவை பாவிக்க தொடங்குவார்கள். முதலாவது படியிலும் இரண்டாவது படியிலும் விட்ட தவறுகளை நினைத்து இப்ப சிந்திக்க தொடங்குவார்கள். குடும்பஸ்தர்களை, நண்பர்களை பழி வாங்குவது, சந்தேகப்படுவது இதெல்லாம் தவறு என்று உணரத் தொடங்குவார்கள். இந்த உலகத்தில் தன்னை விட மற்ற மனிதர்களும் முக்கியம்தான் என்று சிந்திப்பார்கள். இவர்கள் தனக்குள்ளேயே கேள்வி கேட்க தொடங்குவார்கள். நான் செய்வது சரியா? நான் விடுவது பிழை என்று தெரிந்தும் ஏன் நான் அந்த பிழைகளை விடுகின்றேன்? முதலாவது படியிலும் இரண்டாவது படியிலும் ஒரு இருட்டறையில் வாழ்ந்தது போல வாழ்ந்திருப்பார். அந்த இருட்டறையில் லைட் போட்டால் எப்படி இருக்கும்? சோ அந்த வெளிச்சத்துக்குள் வந்த பிறகு அவர்களுடைய ஈகோ எல்லாம் குறைந்து போகும். மூன்றாவது படியில் இருந்த மனிதர்கள் நாலாவது படியில் வரும்போது, அதாவது அறிவை பாவிக்க தொடங்கின மனிதர்கள் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்ன என்று தேடத் தொடங்குவார்கள். இன்டர்நெட்ல சர்ச் பண்ணி பார்ப்பார்கள், இல்லை என்றால் தன்னம்பிக்கை புத்தகங்களை வாசிக்க தொடங்குவார்கள். நாலாவது படியில் இறுதி கட்டமாக முக்கியமான விஷயம் என்னவென்றால், இவர்கள் தன்னம்பிக்கை புத்தகத்திலிருந்து அறிவியலுக்கு வந்து விடுவார்கள். அதாவது தங்களுடைய பிரச்சனைகள், மற்ற மனிதர்களின் பிரச்சனைகள், சமூகத்தின் பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன என்பதை அறிவியலை பாவித்து தேடத் தொடங்குவார்கள். புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டே இருப்பார்கள். தாங்கள் விட்ட தவறுகளை பற்றி மற்ற மனிதர்களுக்கு சொல்லுவார்கள். ஏனென்றால் மற்ற மனிதர்களும் இதே தவறுகளை விடக்கூடாது என்று. இவர்களுக்கு திடீரென்று நேரம் முக்கியமாக இருக்கும். அதாவது நான் நேரத்துக்கு நிற்க வேண்டும் என்று விரும்புவார்கள். டிசிப்ளினான மனிதனா மாறுவார்கள். இவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நாலாவது படியில் இருந்து ஐந்தாவது படிக்கு வரும் மனிதர்கள் தங்களை தாங்களே உருவாக்கிக் கொள்வார்கள். இந்த ஐந்தாவது படிக்கு நீங்களும் வர வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். தனக்கென்றொரு அடையாளத்தை உருவாக்க தொடங்குவார்கள். இவர்களை பார்த்தீர்கள் என்றால் எப்பவும் சந்தோஷமாகவே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதற்காக இவர்களுடைய வாழ்க்கையில் கவலைகள் வராது என்று நான் கூறவில்லை. ஆனால் கவலைகள், பிரச்சனைகள் வரும்போது அந்த பிரச்சனைகளை நன்றாக கையாள தெரிந்திருக்கும் இவர்களுக்கு. தவறு செய்பவர்களுக்கு இவர்களை பார்த்தால் பயம் வரும். முடிந்தளவுக்கு நேர்மையான வாழ்க்கையை வாழ்வார்கள். எங்கெல்லாம் தவறு இருக்கோ அங்கெல்லாம் தட்டி கேட்பார்கள். இவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும் தனக்கு என்ன வரும் என்ன வராது என்று. இப்படி ஒரு புரிதலை வைத்திருக்கும் இந்த மனிதர்கள் மற்ற மனிதர்களுக்கு விட்டு கொடுப்பார்கள். சோ இவர்கள் தங்களை மட்டும் உருவாக்க மாட்டார்கள், மற்ற மனிதர்களையும் உருவாக்க தொடங்குவார்கள். தன்னுடைய வாழ்க்கையில் தான் கற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் மற்ற மனிதர்களுக்கு தான் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஆவலோடு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். தங்களது வாழ்க்கையை ஒரு பெரிய பாரம் என்று பார்க்கவே மாட்டார்கள். முக்கியமான விஷயம் என்னவென்றால் தான் ஒரு சாதாரண மனிதன் மட்டுமே என்று சிந்திப்பார்கள். இப்பத்தான் என்னுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களை நான் கற்றுக்கொள்ள ஆரம்பித்து இருக்கின்றேன் என்று சிந்திப்பார்கள். இவர்களை பார்த்தீர்கள் என்றால் பெரும்பாலுமான நேரங்களில் அமைதியாக இருப்பார்கள். இந்த வீடியோவின் மூலம் உங்களுக்கு ஏதாவது கிடைத்திருந்தால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.